ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட பாகற்காய் தான் உலகத்திலே தலை சிறந்த காய்கறின்னு சொல்ல வைக்கிற மாதிரி ஒரு ரெசிபி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பாகற்காய் செய்முறை ஒரு கிராமத்து ரெசிபிங்க. இந்த மாதிரி செய்யும் போது பாகற்காய் வந்து சுத்தமாக கசப்பே தெரியாது. அதே சமயம் அதோட சத்துக்களும் நல்லா ப்ரிசர்வ் ஆகி நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதிகமான எண்ணெயெல்லாம் நம்ம இதில் சேர்த்து பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இது எல்லாருமே ரொம்ப டயட் ஃபுட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் சாப்பிடலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's kitchen. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இந்த புளியை ஒரு 30 செகண்ட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணோம்னாலோ இல்லைன்னா கொஞ்சமாக இதில் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னாலோ இது சீக்கிரமாக ஊறிடும். மிதிபாகல்னு சொல்லப்படுற பேபி பிட்டர் கார்டை தான் இந்த சின்ன பாகற்காயில் இந்த கூட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எங்களுக்கு சின்ன பாகற்காய் வந்து கடைகளில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அதனால நான் பெரிய பாகற்காய் வாங்கியிருக்கிறேன். பாகற்காய் அரை கிலோ எடுத்துக்குவோம். அரை கிலோ பாகற்காய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து 2-3 பேர் இருந்தாலே ரொம்ப ஈஸியாக இதை சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இந்த பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை விட கம்மியாக வாங்கினோம் அப்படின்னா இந்த வந்து வேக வச்சு பண்ணும்போது ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதனால தான் நம்ம ½ kg எடுத்துருக்குறோம். இந்த புளி பாகற்காய் பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பல்லாரி வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயத்தையும் மிளகாயையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் அகலமான வாணலி ஒன்று எடுத்துட்டு அதில் இந்த புளிச்சாறை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். புளி பிசையறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம 2 கப் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இந்த புளியை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். புளியை கொதிக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால நம்ம இரும்பு பாத்திரம், அலுமினிய பாத்திரம்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி எவர் சில்வர் கடாயிலே நம்ம இதை சேர்த்துக்குவோம். இந்த புளிச்சாறு கூட 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இனிமேல் நம்ம கழுவி வச்சிருந்தோம்ல அந்த பாகற்காய்களை முழுசாவே இந்த புளி தண்ணியில அப்படியே நம்ம வச்சிருவோம். அதனால தான் நம்ம கொஞ்சம் அகலமான வாணலி எடுத்துருக்கிறோம். இந்த நம்ம பாகற்காயெல்லாம் கொஞ்சம் நீளமாக இருக்குல்ல, இதெல்லாம் அக்கமடேட் பண்ணுறதுக்கு இந்த வாணலி நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இதை கட் பண்ணி சமைக்கிறதோட இந்த மாதிரி ஃபுல்லான பாகற்காயில தான் சமைக்கணும். இனிமேல் அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்குவோம். கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு இந்த பாகற்காய் ஒரு சைடு மட்டுமே குக் ஆயிருக்கும் இல்லையா, நம்ம இதை வந்து லேசாக இப்படி டர்ன் பண்ணி விடணும். இந்த மாதிரி மாற்றி போட்டோம்னா 2 பாகமுமே அது நல்லா வெந்துடும். மொத்தத்தில் இந்த சைடு ஒரு 3 நிமிஷம், அந்த சைடு ஒரு 3 நிமிஷம் அந்த மாதிரி நம்ம வேக வச்சா போதும். இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி குழஞ்சி வெந்துடக்கூடாது. இப்படி ஒரு கத்தி வச்சு சொருகி பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும், ஆனால் அது வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிறிஸ்பியாக தெரியணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்படி கையால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இப்போ எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அது வெந்தால் போதும். இந்த புளி தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதுலேயும் நிறையா சத்துக்கள்லாம் இறங்கி இருக்கும். ஸோ அதை நம்ம தனியாக வச்சுக்குவோம். இந்த பாகற்காயை மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். பாகற்காயை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்குவோம். இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறி இருந்துச்சுன்னா தான் நம்மளால் இதை எடுத்து இப்படி கட் பண்ணுறதுக்கெல்லாம் அது வசதியாக இருக்கும். நம்ம வழக்கம் போல் பாகற்காயை கட் பண்ணுற மாதிரி தான் இப்போ கட் பண்ண போகிறோம். இதை ரெண்டாக கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த விதைகள் எல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த விதைகள் எல்லாம் சிலருக்கு கொஞ்சம் அலர்ஜி உண்டு பண்ணும், சிலருக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த விதைகளை நம்ம வந்து இந்த பொரியலில் சேர்க்க போகிறது இல்லை. சப்போஸ் நம்ம மிதிபாகல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விதைகளை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த விதைகள் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, அது பிஞ்சு பாகற்காயாக இருந்துச்சுன்னா நம்ம அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய விதைகளாக இருந்துச்சுன்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ 4 பாகற்காயும் சின்ன சதுரங்களாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம பார்த்தோன்னா 1/2 கிலோ பாகற்காய் வாங்கியிருந்தோம்ல, அது நிறைய குவான்டிட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வேக வச்ச பிறகு இது வந்து சின்னதாக போயிடும். ஸோ நம்மளுக்கு இதெல்லாம் கட் பண்ணி முடிச்ச பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 கப் அளவு சைஸ்க்கு தான் நம்மளுக்கு பாகற்காய் துண்டுகள் கிடைக்கும். இனிமேல் அடுப்பில் ஒரு வாணலியை வச்சு அது சூடானதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிச்ச உடனே அதில் 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறோம். உளுந்து செவக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தால அந்த வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இனிமே நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற வரைக்கும் வதக்குனா போதுமானது. நம்ம வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதக்கக்கூடாது. இந்த பொரியலுக்கு வெங்காயம் செவக்கக்கூடாது. இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. சப்போஸ் டைம் சேவ் பண்ணி சமைக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா பாகற்காயை வேக போட்டுட்டு அது சைட் பை சைட்ல நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டு வதக்கின வெங்காயத்து கூட நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருந்தாலே அந்த வெந்த பாகற்காய் துண்டுகளை சேர்த்துக்கிறோம். புளிச்சாறுல பாகற்காயை வேக வைக்கும் போது நம்ம கம்ப்ளீட்டா அதை வேக வைக்கல, அது கொஞ்சம் கிரன்ச்சியாக தான் வேக வச்சிருந்தோம் இல்லையா. ஸோ நம்ம இப்போ அது கூட அந்த புளிச்சாறு மீதம் இருந்துச்சு இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறோம். இந்த புளிச்சாறு தான் இந்த பொரியலுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதோட இதில் நிறைய சத்துக்கள்லாம் வீணாகாமலே நம்ம அதை கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிடுறோம். இனிமேல் ஒரு மூடி போட்டுட்டு தீயை ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்குவோம். இந்த புளிச்சாறுலேயே இந்த பாகற்காய் நல்லா வெந்துடட்டும். இந்த புளிச்சாரெல்லாம் கம்ப்ளீட்டாக இந்த பாகற்காய் நல்லா குடிச்சிட்டு இது நல்லா வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நம்ம இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதுமானதாக இருந்துச்சு, அதனால அவ்வளோண்டு உப்பு சேர்த்துக்கிறோம். இது கூட 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இந்த பொரியல் நல்லா உதிரா வர்ற மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்துறது தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போதான் நம்மளுக்கு பொரியல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பொரியல் நல்லா உதிர்வா வந்த பிறகு இது கூட 1/4 கப் தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். நம்மளோட டேஸ்டியான புளி பாகற்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகற்காய் பொரியலில் கசப்புங்கிற டேஸ்டே சுத்தமாக தெரியாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் அதோட சத்துக்களும் அப்படியே நம்மளுக்கு ப்ரிசர்வ் ஆகி இருக்கும். சாம்பார் சாதம், பருப்பு குழம்பு சாதம் அந்த மாதிரியான சாதம் வகைகளோட இந்த புளி பாகற்காய் பொரியலை சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இதை சும்மா ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்நாக் மாதிரி கூட சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு இந்த பாகற்காய் டேஸ்டியாக இருக்கும். இந்த பாகற்காய் ரெசிபி உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. See you.